ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே அறிமுகப்படுத்துறதுக்கு முதல் நீங்கள் அறிமுகப்படுத்துறதுக்கு தேவையான சில முக்கியமான கேள்விகள் அதை எப்படி பிரெஞ்சில் சொல்றதுன்றதை நாங்கள் முதல்ல பார்ப்போம். ஓகே, அப்போ முதல் பார்த்தீங்கன்னா உங்கள் பெயர் என்ன, உங்கள் பெயர் என்ன என்று கேட்கறத வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து Comment vous vous appelez என்று கேட்கணும். Comment vous vous appelez. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஆ, இங்கே முன்னுக்கு முதல் எழுத்து எஸ். ஓகே, அப்போ ஆ எஸ் ரெண்டு ஆ வந்து ஒரு வயல், ஒரு உயிரெழுத்து பிரெஞ்சில். அந்த காரணத்தினால் நாங்கள் சேர்த்து வாசிக்க வேண்டும். Comment vous vous appelez என்றால் உங்களுடைய பெயர் என்ன. அடுத்து உங்களுக்கு எத்தனை வயது என்று கேட்கறது வந்து நான் பிரெஞ்சில் வந்து Quel âge avez-vous என்று கேட்கணும். Quel âge avez-vous, உங்களுடைய வயது என்ன. அடுத்து நீங்கள் எங்கு வசிக்கிறீர்கள் என்று கேட்கறது வந்து நான் பிரெஞ்சில் வந்து Où habitez-vous என்று கேட்கணும். Où habitez-vous, நீங்கள் எங்கு வசிக்கிறீர்கள். ஓகே, அடுத்து ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர், நீங்கள் எந்த தேசியம், உங்களுடைய தேசியம் என்ன என்று கேட்கறது வந்து நான் பிரெஞ்சில் வந்து Quelle est votre nationalité? Quelle est votre nationalité? Nationalité என்றால் தேசியம் என்று அர்த்தம். அப்ப Quelle est votre nationalité? D'accord? Très bien. அடுத்த கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்கிறீர்கள்? பொதுவாக இந்த கேள்வி அர்த்தம் என்றால் வந்து நீங்கள் என்ன படிக்கிறீங்களா, வேலை செய்றீங்களா, வேலை செய்றீங்களா, எந்த வேலை செய்றீங்க, ஓகே, இப்போ அதை பற்றி கேட்கறதுக்கு நாங்கள் பிரெஞ்சில் வந்து நாங்கள் இந்த கேள்வியை நாங்கள் பயன்படுத்துவோம். நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்கிறீர்கள் அது எப்படி கேட்கிறேன்னா வந்து Qu'est-ce que vous faites dans la vie? Qu'est-ce que vous faites dans la vie? D'accord? Très bien. இப்ப qu'est-ce que பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம், vous faites நீங்கள் செய்கிறீர்கள், dans la vie என்றால் வாழ்க்கை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கேள்வியை முக்கியமான கேள்வியை நாங்கள் சில பார்த்து நாங்கள் அறிமுகப்படுத்துறதுக்கு இப்போ அந்த கேள்விகளுக்கு எப்படி நாங்கள் பதிலளிக்கணும் என்றதை நாங்கள் பார்ப்போம். இப்போ முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா உங்கள் பெயர் என்ன? ஓகே, அதுக்கு எப்படி பதிலளிக்கணும் என்றதை பார்ப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து Comment vous vous appelez என்று கேட்கறதுக்கு நாங்கள் பிரெஞ்சில் வந்து Je m'appelle உங்களோட பேரை நீங்கள் சொல்லலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ Je m'appelle Kumar, Je m'appelle Kumar. என்னுடைய பேர் குமார்னு சொல்றதுக்கு அப்படி நாங்கள் சொல்லலாம். ஓகே, இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா je m'appelle Saranya. Je m'appelle Saranya. Je m'appelle சொல்லி உங்களுடைய பேரை நீங்கள் சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு எத்தனை வயது என்று கேட்கும் பொழுது நாங்கள் பதிலளிக்கலாம். உதாரணத்துக்கு j'ai 35 ans. J'ai உங்களுடைய வயது, ans என்று சொல்லுவோம். J'ai உதாரணத்துக்கு j'ai 35 ans. Okay, இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு 29 வயதுன்னு சொல்ல போறீங்கன்னா j'ai 29 ans. J'ai 29 ans. D'accord? J'ai 29 ans. எனக்கு 29 வயது. ஓகே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிரெஞ்சில் வந்து உங்களுக்கு இந்த எண்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படி எண்கள் உங்களுக்கு இன்னும் சரியா உங்களுக்கு இன்னும் பாடம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு இபுக் ஒன்று நான் எழுதியிருக்கிறேன், ஒரு அடிப்படை பிரெஞ்சு இபுக். ஓகே, அதுக்குரிய டிஸ்கிரிப்ஷன் நம்ம வந்து லிங்க்ல வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்கள் போய் அதை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அப்போ அடுத்த கேள்வியை நாங்கள் பார்ப்போம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எங்கு வசிக்கிறீர்கள் என்ற கேள்வி. Où habitez-vous? நீங்கள் எங்கு வசிக்கிறீர்கள்? ஓகே, அப்ப இதை வந்து நாங்கள் எப்படி பதிலளிக்கலாம் இதுக்கு? அப்ப சொல்லலாம் வந்து நான் j'habite à, நீங்கள் வசிக்கிற இடத்தை சொல்லலாம். உதாரணத்துக்கு இப்ப j'habite à Paris. J'habite à Paris என்றால் நான் பாரிஸில் வசிக்கிறேன். ஓகே, இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்ப நான் யாழ்ப்பாணத்தில் வசிக்கிறேன் சொல்ல போறீங்கன்னா இப்ப j'habite à Jaffna. J'habite à Jaffna. Okay, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாரிஸ், பாரிஸ் நகரத்தை வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து பாரி என்று சொல்லுவோம். பாரி. ஓகே, அந்த கடைசி எஸ் வந்து உச்சரிப்பு கிடையாது. ஓகே, அடுத்த கேள்வியை பார்ப்போம். உங்கள் தேசியம் என்ன? நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இந்த கேள்விக்கு நாங்கள் எப்படி பதிலளிக்கணும்? முதல் வந்து நாங்கள் இப்ப நான் இந்த நாட்டை சேர்ந்தவன் சொல்லணும். ஓகே, அப்ப அதுக்கு வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப je suis indien. Je suis indien. Okay, Indian தான் நாங்கள் indien சொல்லுவோம். Indien. இதே பெண்பாளா இருந்தா indienne. Indienne. Okay, இதே உதாரணத்துக்கு இப்போ ஒரு பெண்மணி சொல்றாங்க நான் இலங்கை நாட்டை சேர்ந்தவர் சொல்றதுக்கு வந்து அப்ப je suis Sri Lankaise. Je suis Sri Lankaise என்று சொல்லுவோம். ஓகே, கெஸ் முடிக்குவோம். இதே ஒரு ஆண் சொன்னாங்கன்னா je suis Sri Lankais.
Je suis Sri Lankais. Okay, அப்ப இந்த je suis என்றால் என்ன அர்த்தம் என்று பார்த்தீங்கன்னா, அப்ப நான் இருக்கிறேன் அர்த்தம். ஓகே, I am என்றதை போல ஆங்கிலத்தில். ஓகே, அப்ப அடுத்த கேள்வி, நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்கிறீர்கள்? ஓகே, அப்ப இந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம். ஓகே, அதே முதல்ல பார்த்த மாதிரி இந்த je suis என்றதை பயன்படுத்தியே நீங்கள் இதற்கு சொல்லலாம். ஓகே, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப நான் ஒரு சமையல்காரன் என்று சொல்ல போறீங்கன்னா, அப்ப je suis cuisinier. Je suis cuisinier. நான் ஒரு சமையல்காரர். ஓகே, அடுத்து இப்ப நான் ஒரு ஆசிரியர் என்றால் je suis professeur. Je suis professeur. ஆசிரியர் professeur. D'accord? Voilà. இப்ப நான் ஒரு மாணவன் என்று சொல்ல போறீங்க, அப்ப je suis étudiant. Je suis étudiant. Okay, étudiant என்றால் மாணவன், ஒரு ஸ்டூடெண்ட் அர்த்தம். ஓகே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல நாங்கள் இந்த வேலை சம்பந்தமான சொற்கள் பார்த்தாங்க. ஓகே, தொழில்கள். அப்ப அந்த தொழில்களுக்குரிய ஒரு பிரெஞ்சு வீடியோடு நான் செஞ்சிருக்கிறேன். அதனுடைய அந்த லிங்க்கும் நான் கீழே கொடுத்து விடுறேன், அதையும் போய் பாருங்கள். அதுவும் ஒரு உங்களுக்கு மிகவும் உதவக்கூடிய ஒரு வீடியோ. ஓகே, அப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் அதுக்குரிய பதில்களை நாங்கள் அப்படியே ஒவ்வொன்றா நாங்கள் பார்த்து நாங்கள் இப்போ அது எல்லாமே சேர்த்து ஒரு விதமான நீங்கள் இருக்கிறேன், அதை பார்ப்போம் அப்படி ஒன்றா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குமார் என்றவர், ஓகே, அந்த குமார் என்ற உதாரணத்தை அப்படியே நாங்கள் பார்ப்போம். ஓகே, இப்போ என் பெயர் குமார், எனக்கு 35 வயது, நான் பாரிஸில் வசிக்கிறேன், நான் இந்தியன், நான் ஒரு சமையல்காரர். ஓகே, இதை பிரெஞ்சில் அப்படியே நான் சொல்றேன், அப்படியே பார்ப்போம். Okay, bien. Je m'appelle Kumar. J'ai 35 ans. J'habite à Paris. Je suis indien. Je suis cuisinier. D'accord? இன்னொரு முறை நான் சொல்றேன். Je m'appelle Kumar. J'ai 35 ans. J'habite à Paris. Je suis indien. Je suis cuisinier. Okay? Très bien. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் ஒன்று பார்ப்போம். சரண்யாண்ட உதாரணம் பார்த்துனாங்க, அப்போ அதையும் அப்படியே பார்ப்போம். இங்கே இப்போ சரண்யாண்ட உதாரணம் பார்ப்போம். ஓகே, இப்போ je m'appelle Saranya, j'ai 29 ans, j'habite à Jaffna, je suis sri-lankaise et je suis professeur. D'accord? இன்னொரு முறை நான் சொல்றேன். Je m'appelle Saranya, j'ai 29 ans, j'habite à Jaffna, je suis sri-lankaise Je suis professeur. Okay. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் கேள்விகள் பார்த்து நாங்கள் அதற்குரிய எப்படி நாங்கள் பதிலளிக்கணும்னு பார்த்து நாங்கள் அதுக்கு பிறகு ஒரு சில உதாரணங்கள் நாங்கள் பார்த்துட்டோம். ஓகே, இப்போ நீங்கள் உங்களை நீங்களே அறிமுகப்படுத்திக் கொள்வதுதான். ஓகே, உங்களுக்கு தேவையான வசன அமைப்புகள் நான் இங்கே கொடுத்துருக்கிறேன். ஓகே, இதை நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் போஸ்டில் விட்டுட்டு நீங்கள் இதை செய்து பாருங்கள். ஓகே, எப்படி உங்களை நீங்களே அறிமுகப்படுத்துவது உங்களுக்கு இது முக்கியமாக இது அவசியமான ஒரு சிறிய பயிற்சி. ஓகே, சரியா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், என்னுடைய சேனல் French Kalvi. நன்றி.